ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. கை மட்டும் தனியா ஆடுது. உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ ஃபுல்லாமே வந்து வண்டி வந்து இப்போ ஏற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க.
பார்த்தீங்கன்னா இதை நான் பொடி போட்டு தான் பண்ண போகிறேன்.
யோகன் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த வேலையெல்லாம் பார்ப்பாரு. உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க, அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு காலையில் ரொம்ப பரபரன்னு இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அங்கே ஆஃபீஸில் வந்து ஆள் ஒருத்தவங்க லீவ் போட்டால் கூட அடுத்த வேலை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. அதனால இன்னைக்கு ஒன்பதரை மணி தான் ஆகுது. பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டோட சேர்த்து சமையலும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் முடிச்சுட்டு கீழே வந்து தேங்காய் எண்ணெய், தேங்காய் பாலில் தேங்காய் எண்ணெய் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து கீழே போய் அதுவும் வச்சுட்டு வரணும் நம்ம. அதனால தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுனிதாக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டேன். நீங்களாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாயங்காலம் போகலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஆனால் எப்படின்னு எங்களுக்கு தெரியல, போக முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நான் முக்கால் கிலோ அளவுக்கு சம்பா ரவை போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெயில் இதை வறுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தனியாக இது பண்ணுறத விட இப்படி தனியாகவே வறுத்துக்கோங்க. இதோட போட்டு சிலர் வறுப்பாங்க, அப்படி வறுக்காமல் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இங்கே வந்து கடுகு வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடலப்பருப்பு.
எதுக்குங்கம்மா இது?
அதான் இதுக்கு தான் சம்பா ரவை.
சேமியா சம்பாராவுக்கா?
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு போகலான்னு பார்த்தோம் சுனிதாக்கா வீட்டுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப பிஸி ஷெடியூல் ஆயிடுச்சு.
இல்லை போகலாம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், பார்ப்போம்.
ரெண்டு பேர். எஸ், ஏன்னா நாளைக்கு வேற வரலட்சுமிக்கு பர்த்டே. ஸோ அதனால
இங்கே வந்து பச்சை மிளகா பொடியை நறுக்கின பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன்.
ஸோ அதனால அந்த இதுவெல்லாம் ரெடி பண்ணணும் இன்னைக்கு.
ஆமாம்,
நாளைக்கு நாங்கள் இங்கே இல்லை, ஊருக்கு போகலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
ஆ வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில். கூட கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுடலாம்.
காலையிலே வரலட்சுமி வந்து அங்கே போயிட்டாங்க ஷாப்க்கு.
ஆமாம்,
ஏன்னா ஆர்டர்ஸ் வந்து எடுக்கணும். அதனால்
பில் எடுத்து பேக் பண்ணுற வேலையும் இன்றைக்கி நம்மளது தான். அதனால தான் இல்லை நமக்கு.
உங்கள் ஒர்க்கு வேலையை
அப்புறம் இங்கே கிட்ட யாராவது இருக்கீங்க, குன்றத்தூர், அதுக்கப்புறம் என்னதுப்பா மூன்றாம் கட்டளை, அதுக்கப்புறம் பாய்க்கடை, அதுக்கப்புறம்பா என்னதுப்பா இந்த இடம் கோவூர், இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா சிஸ்டம் ஒர்க் நல்லா தெரியும் அப்படின்னா ரமேஷை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
கோவூர்
எங்களுக்கு வந்து கடைக்கு வந்து ஒரு ஆள் தேவைப்படுது, அதுவும் சிஸ்டம் ஒர்க்குக்கு தான் தேவைப்படுது. ஆல்ரெடி அம்மா சமையலில் வந்து நம்பர் இருக்கும், அந்த நம்பர் கான்டாக்ட் ரெண்டுல எது கான்டாக்ட் பண்ணாலுமே ரமேஷை வந்து இது பண்ணிடலாம். பொறுப்பான ஆளாக தேவைப்படுது.
ஏன்னா நாங்கள் நியர்பை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்துட்டு போவோம், அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்.
ஆமாம்.
ரொம்ப தூரம் இருந்து நம்மளுக்கு கொஞ்சம் இன்டீரியர் உங்களுக்கே தெரியும், வந்துட்டு போகிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ ஏன்னா ம்
அதனால கிட்டே பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
யாராவது நியர்பை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்
ரொம்ப பரபரப்பாக போகும் இன்னைக்கு.
ம்
இதுக்கப்புறம் வேற எங்கே போனோமா நம்ம இதை முடிச்சுட்டு
முடிச்சுட்டு நாளைக்கு பூஜைக்கு வந்து சாமான்லாம் வாங்க போனோம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுங்காட்டி இந்த ரவை வதங்கிடுச்சுன்னா அதை ஒரு தட்டில் கொட்டிட்டு அதுலேயே கொஞ்சம் நைட்டு சாதம் இருந்தது, லெமன் சாதம் பண்ணிக்கலாம். ம்
கேக்லாம் பண்ணலான்னு பார்த்தோம், கேக்கும் பண்ண முடியல இன்னைக்கு, ரொம்ப இதுவாக போயிடுச்சு. ஈவினிங் கொஞ்சம் டைம் இருந்தா இல்லை, நமக்கு ஃபுல் இன்னைக்கு டைட் இல்லைங்கம்மா, அதனால சொல்கிறேன்.
முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது, முடியும். ஆ
எப்பயுமே பண்ணிடுவோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் போயிட்டோம்.
ம் உருப்படாத ஒரு ஷாப்பிங் அது.
அதனால கொஞ்சம்
எதுவும் உருப்படியாக வாங்கலை, ஆனால் ஷாப்பிங் போனோம்.
இந்த மல்டி டாஸ்கிங் பண்ணுறது அதை கரெக்டாக நம்ம பிளான் பண்ணோன்னா தான் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியும்.
எந்த ஒரு வேலையுமே ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கணும். இன்றைக்கி இந்த வேலை இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணால் மட்டும்தான் சொதப்பாமல் வேலை பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு வேலை செய்ய நாளைக்கு இந்த வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலை மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே இருந்தால் தான் மறுநாள் வந்து அந்த வேலையை சொதப்பாமல் பண்ண முடியும்.
இந்த டிப்ஸ் எல்லாம் கேட்டுக்கோங்க. இதை நாங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறோம். என்னாலே முடியல, வரலட்சுமி முடியல.
ட்ரையில் முடியறதே கிடையாது, அவங்களால செய்யறதும் கிடையாது. அதனால் நம்ம வந்து எப்பவுமே நாளைக்கு ஒரு வேலை இருக்குது, நாளைக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது வீட்டில், இல்லை வெளியில் போகணும் அப்படின்னாக்கா நம்ம முன்னாடியே வந்து பிளான் பண்ணணும். இந்த வேலைக்கு அப்புறம் நம்ம இந்த வேலை பண்ணணும், பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்த வேலை நம்ம வெளியே போகிற வேலையை ஈஸியாக பண்ணலாம். வெளியே கிளம்பும் போது டென்ஷனோடவோ இல்லை வேறு இதுவோடவோ கிளம்புனா வெளியே போனாலுமே அந்த ஹாப்பினஸ் கிடைக்கவே கிடைக்காது.
கரெக்ட்.
நாங்கள் நல்லா வந்து ரவையை வறுத்துட்டேன், இதில் போட்டுருவோம். இந்த ரவை வந்து எந்த ரவையுமே நம்ம கொஞ்சம் இப்படி வறுத்துட்டோம் அப்படின்னா அந்த உப்புமாவோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் வ டபுள் ரோஸ்டட் ரவை வாங்கினாலுமே கொஞ்சம் வறுத்துருவேன் நான். கொஞ்சமாக சாதம் இருக்குது, நைட்டு செஞ்ச சாதம், அதை லெமன் சாதமாக பண்ணிடலாம். கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லெமன் சாதத்துக்கு. ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இல்லை ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், இங்கே பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை. இதோட இந்த சாதத்தை போட்டு அப்படியே கிண்டிட வேண்டியது தான். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போடுற இதுக்கு. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேமியா இது என்னது சம்பா ரவை போ உப்புமாக்கு பொங்கல் வந்துடுச்சு என் வாயில்.
வா ஸோ யோகன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டாரு. காலையிலேருந்து விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்க வச்சோம்னா டக்குன்னு தூங்கிட்டாரு, தொல்லை இல்லாமல்.
அவர் வந்து செம்ம டயர்டு, அதனால் அப்படியே தூங்கிட்டார்.
ஆமாம்,
இன்றைக்கி என்னவோ காலையிலேயே பால் வேணுமான்னு கேட்டோன்னே அப்படின்வாரு, பூ வேணுமா அப்படின்னு கேட்டால் அப்படின்வாரு. இன்றைக்கி வந்து பால் வேணுமான்னு கேட்டால் அப்படி பண்ணவே இல்லை. அப்படி பண்ண உடனே சரி தூக்கம் வந்துச்சுன்னு தூங்கியே வச்சுட்டோம் நாங்கள்.
தூங்கிட்டு இருக்காரு. உள்ள ஆயா பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அந்த மாதிரி சில நேரம் என்ன பண்ணுவோம், ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இது பண்ணிட்டு இருப்பான். கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது எழுந்துருவான். இப்போ கூட கொஞ்ச நேரத்தில் எழுந்துருவார். கொஞ்சம் சத்தம் போட்டு பேசணும் அப்படின்னா எழுந்துருவார். ஸோ குழந்தைங்க அப்படிதான் எப்பயுமே இருக்காங்க. ஏதாவது நம்ம
அவங்க அவங்களையும் வச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு நம்ம எல்லா வேலையும் பார்க்கணும். அதுதான் டேலண்ட்டு. நிறைய பேர் அப்படி தான் பார்க்குறீங்க.
ஆமாம்,
ஏன்னா தனியாக இருக்கிறாங்க அவங்கெல்லாம் வந்து அது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வேலைக்கும் ஓடுறாங்க. எடுத்துன்னு போய் குழந்தைய இதுவில் எங்கப்பா விடுவாங்க, ஆ அந்த மாதிரி விடுறாங்க.
அதான் இது பெச்சி பிளே ஸ்கூலு. எத்தனை வயசுல இப்பெல்லாம் ஒன்றரை வயசுலேயே சேர்த்து விட்டுறாங்க. ஸோ லெமன் சாதம் ரெடி.
ஆமாம், இது வந்து இதோ இது உப்புமா.
அடுத்துங்கம்மா. உப்புமா. ஓ, மத்தியானம் லஞ்ச் வேறு தனியாக இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுதான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு. நைட்டு இது பண்ண சாதத்தில்
எப்பவுமே நாங்கள் அந்த சாதம் இருந்ததுன்னா கொஞ்சமாக லெமன் ஒரு விஷயத்த பண்ணலை, நம்ம லெமன் புழிஞ்சு விடலை.
என்ன பண்ணல?
சரி வந்தவுடனே புழிஞ்சு விட்டுக்கலாம். கீழே இருக்கு.
ஓகே,
அதான் என்னடா அது ஏதோ ஒன்று போடலையே, நம்ம என்ன போடலை அப்படின்னு லெமனே போடலை.
லெமன் சாதத்துக்கு லெமனே போடல.
கீழே போய் எடுத்துகிட்டு வரணும் ராஜா.
அவசர அவசரமாக வேலை செஞ்சு அந்த மாதிரிலாம் மிஸ் ஆக செய்யும்.
ஆமாம், ஆனால் கவனமாக பண்ணணும். எப்படியும் மூன்றரை டம்ளர் இருக்கும் அந்த ரவை. அதனால் இதில் மூணு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சமாக இந்த மட்டன் மசாலா போடுவோம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் சில டைம் இப்படி பண்ணுவேன், அது வந்து செம்ம டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துருவோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்படி மூடி வச்சிடலாம் நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்கு. அப்புறம் இந்த கடாயில் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சவ் சவ் துவையல் பண்ண போகிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான். ஒரு மூணுலேருந்து மூன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே வந்து நம்ம வெண்டைக்காக்கு, இது வந்து லெமன் சாதம் தாளித்த கடாயிலேயே நான் வெண்டைக்காவும் செய்ய போகிறேன். இது வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே வாப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா உளுந்து உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கணும் நம்ம. தேங்காய் வந்து ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய். அதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு பீஸ் மட்டும் இஞ்சி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு ஆறு பல், பச்சை மிளகா ஒரு எட்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது எல்லாமே போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கணும். இதில் அப்படியே தனியா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா. இது வந்து நமக்கு நல்லா வதங்கணும், அதனால சிம்மில் வச்சிடலாம். அது பாட்டுன்னு வதங்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சவு சவு வந்து அந்த காரத்தை இழுத்துரும். அதனால காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இது அப்படியே சிம்லேயே இருந்து நல்லா வதங்கட்டும். இங்கே வந்து ரெண்டு லெமன் வந்து நான் புழிஞ்சு வச்சுருக்கேன்.
லெமன் எப்பவுமே நம்ம இறக்கிட்டு போட்டாலும் பரவாயில்ல, அந்த கசப்புத்தன்மை சிலர்லாம் லெமன் சாதம் பண்ணால் அந்த கசப்புத்தன்மை வரும், அதெல்லாம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி இறக்கிட்டு இல்லைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு புழிஞ்சிக்கோங்க கடாயில் இருக்கும் போதே. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதை நான் பொடி போட்டு தான் பண்ண போகிறேன். நம்மளோட அம்மா சமையலோட பொடி. அதனால் வெங்காயம் எதுவுமே போடலை, இதில் கடுகு உளுந்து எதுவும் போடலை, வெறும் வெண்டைக்காவை போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சால்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு அன்னலட்சுமிக்காக வைக்கிற அரிசி. இதை வந்து மறுவாரம் பாத்திரம் கழுவும் போது எடுத்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் இதை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
எஸ், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வரப்போகுது.
ஆமாம்,
குலதெய்வ விளக்கை வந்து நிறைய பேர் வந்து மாற்றுவீங்க.
போன ஆடியில் போட்டிருக்காங்க.
எஸ், நம்மளுமே லாஸ்ட்டு ஆடியில தான் மாற்றணும்ல.
ம்
ஸோ இந்த வருஷம் ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம இது ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் கொஞ்சம் இருக்குது, இனிமேல் தான் நம்ம போடணும். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து நம்ம இந்த ரவையை வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, ரவையை சேர்த்துக்கலாம். நம்ம
யார் யாருக்கெல்லாம் வந்து குலதெய்வ விளக்கை வாங்கி சக்ஸஸ் ஆச்சு அப்படின்றதை கமெண்ட் சொல்லுங்கள்.
கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, யாருக்கெல்லாம் சக்ஸஸ் ஆச்சு, யாருக்கெல்லாம் வந்து ஒன்றுமே நடக்கலாமா எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களும் தாராளமாக சொல்லலாம்.
இல்லை, நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் எவ்வளோ பேர் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து சொன்னது என்னன்னா, வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு வீட்டில் ஒரு பாசிட்டிவ் இருக்குது எங்களுக்கு, நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்றது தான் சொன்னாங்களே இது வரைக்கும்.
சில ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா இது வந்து வதங்கிடுச்சுமா.
கமெண்ட்ல யார் யார் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே,
இதை அரைக்கும் போது இதில் கொஞ்சம் லெமன் ஊற்றி அரைச்சிக்கணும்.
ம்
புளிக்கு பதில் லெமன், சரியா?
ஓகே,
இப்போ இங்கே வந்து இதை போட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிவிடுவோம்.
அது ரவை இது இல்லை.
ஆ ஆ ஆ இப்படி மூடி வச்சிடலாம், சிம்மில் வச்சிடணும், சரியா?
ஆ, இங்கே வந்து மதியானம் பொரியலுக்கு குழம்பு.
ஆமாம், வெண்டைக்காய் பொரியல் குழம்பு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மனசில் துவையல் ஒன்று, குழம்பு ஒன்று.
ஓகே,
ஆ குழம்பு தான் தக்காளி குழம்பு வைக்கலாமா என்ன வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
சாம்பார் வைங்க.
ஐயோ நாளைக்கு சாம்பார்.
ஏன் நேற்று கார குழம்பு வச்சோன்னாங்க. இந்த வெஜ்ஜு சமைக்கிறதுல இது ஒரு பெரிய விஷயம். இதுக்காகவே அம்மா நிறைய ரெசிபி, வெஜ் ரெசிபி கத்துட்டு இருக்காங்க. எங்கேயாவது பார்த்து பார்த்து புக்கெல்லாம்
இல்லை இருக்க சிலதெல்லாம் ஞாபகமே வராது.
எல்லாமே நாங்கள் வச்சுட்டோம். அதுதான் வந்து நிறைய வீடியோஸ் வெஜ்ஜில் போட்டோம்.
ஆ
உங்களுக்கு தெரிஞ்ச குழம்போ இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இது டிஃப்ரெண்ட்டாக எதாவது இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் அதையே வந்து ஐடியாவாக எடுத்துக்கிறோம். குழம்பு என்னன்னு யோசிச்சிட்டாங்க அம்மா. என்ன குழம்புங்கம்மா?
ஆமாம், கத்திரிக்காய் குழம்பு.
கத்திரிக்காய் குழம்பா?
ஆமாம், எண்ணெய் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன்பா.
என்ன ஊற்றிருக்கீங்க இப்போ? ஆ
நாலு அஞ்சு ஊற்றலை, அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
ஆ அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கீங்களா?
ஆமாம், இது பாருங்க, இதில் வந்து நம்ம லெமன் ஒன்றரை லெமன் விதையெல்லாம் இல்லாமல் இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை துவையில ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சு, துவையலுக்கு பார்த்திங்கன்னா உப்பு போடாமல் விட்டுட்டேன். அதனால் ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம்.
பாருங்க, இது அவ்வளோ சூப்பரான துவையல். இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்குமே போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதை பிணைஞ்சி சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
வேற லெவல்.
இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தாளிச்சிடலாம். இங்கே பாருப்பா, இதை காட்டுப்பா.
ஓ ஓ
இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சம்பா ரவை உப்புமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். நல்லா ஆ
மேலே அப்படியே ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டோன்னா சம்பா ரவை டேஸ்ட்டில் எண்ணெயே கேட்குது போல. சம்பா ரவையை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாப்புல
அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டா கரெக்டாகிடும்.
சூப்பராக வந்துருக்கு பாருங்க.
ம் இந்த மாதிரி மூடி வச்சிருங்க.
அப்படியே இந்த கட்டியா
மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வரும். வேணும்னா நெய் கொஞ்சம், இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம். நான் வந்து எண்ணெய் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு நெய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
நெய், ஆனால் நெய் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
பாருங்க, இப்போ டிஃபன் மேலே முடிச்சுட்டு வந்துட்டோம். வெண்டைக்காய் வந்து சிம்லையே வச்சுட்டோம். நடுப்புற நடுப்புற கலரி கலரி விட்ட உடனே இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த பொரியல் பொடியை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ கிட்டத்தட்ட நான் வந்து வெண்டைக்காய் போட்டேன். பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு தான் கிடச்சிருக்கு. நம்ம வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறோம் அப்படின்னா நல்லா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து இப்போ இது போதுமான அளவு இருக்குது, போதும். ஏன்னா ஒரு துவையிலும் இருக்குது நமக்கு. அதனால் போட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டுனாலே போதும், இறக்கி வச்சிடலாம். பாத்திரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக அந்த கடாயிலேயே நம்ம வந்து பண்ணிடலான்னு எண்ணெய் ஊற்றினேன். கடைசியில் எண்ணெய் வந்து பாத்திரம் வந்து கலர் மாறிடுச்சு. சரி அப்படியே குழம்பு வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் பாத்திரத்தை வந்து மாற்றிட்டேன். பாருங்க, கத்திரிக்காய் குழம்பு வந்து மீன் குழம்பு வைக்கிற மாதிரியே வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி வதக்கி வைக்க போகிறேன். இப்போ கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. பாருங்க, ஒரு அஞ்சு வெங்காயம் வந்து நான் ஓரளவுக்கு கொரு கொருன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கு. இந்த நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஆனால் பத்தாது, ஒரு அரை ஸ்பூன் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா கல் உப்பு வறுக்கணும், அதனால் நான் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த காரக்குழம்புக்கு நான் வந்து சாம்பார் பொடி தான் போடுறேன். இது ஒரு டேஸ்டில் இருக்கும் நமக்கு.
கத்திரிக்காய் காரக்குழம்பா?
ஆமாம், இப்போ சாம்பார் பொடி போட்டு பண்ணும்போது நமக்கு வந்து அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கெல்லாம் போடுற பொடி கிடையாது. இப்போ சாம்பார் பொடியில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்பீங்க. இதில் வந்து நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகா, தனியா, துவரம்பருப்பு, கொஞ்சமாக வந்து மிளகு, ஜீரகம், இந்த நாலு பொருள் தான் நம்ம சேர்க்குறோம். அதனால் இது வந்து கொஞ்சம் சாம்பார் டேஸ்ட்லேயும் இருக்கும், காரக்குழம்பு டேஸ்ட்லேயும் இருக்கும். பாருங்க, இங்கே வந்து இது நல்லா இது இந்த மாதிரி வதங்கணும். இந்த கத்திரிக்காய் மேலே நல்லா எண்ணெய் வந்து ஒட்டி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து இந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ புளி வந்து நான் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு எட்டு பேர்த்துக்கு குழம்புன்ற தொட்டு நீங்கள் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வைக்கிறீங்க அப்படின்னா புளி வந்து ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. கை மட்டும் தனியா ஆடுது.
அது இப்படி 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 இப்படி
தூங்கி முழிச்சு எழுந்து மறுபடியும் தூங்கி முழிச்சு.
ஐப்பை கொடுங்க.
ஐயோ தங்கண்டி இது, தங்கண்டி இது.
ஐப்பை கொடுங்க. ஐப்பை கொடுங்க, கொடுங்க கொடுங்க. அச்.
ஐயோ ஐயோ ஐயோ, அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாது, உப்பெல்லாம் கொடுக்க முடியாது.
சரி, ஒரு உப்பா கொடுத்துருங்க அப்பாக்கு. உப்பா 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 அதுதான் கொடுக்க மாட்டார். ஆமாம்.
ஹாய் ஐஃபையோட முடிச்சுக்கணும்.
ஹாய்
ரைட்ல சொல்லு தங்கம்.
ஹாய் பை மா ஒன் மா one two three four five.
so சூப்பராக வந்து லஞ்ச் வந்து முடிஞ்சிருச்சு. பார்த்துடலாமா?
பாருங்க, எதுக்கு இதை வந்து கத்திரிக்காய் மீன் குழம்பு மாதிரி வைக்கிறேன்னு சொன்னால், மீன் வந்து குழம்புல போட்டால் எப்படி மிதக்குமோ அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் மிதக்கும்.
ஓ
அதனால தான் இது வந்து மீன் குழம்பு ஸ்டைலில் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன்னு சொன்னேன்.
ஓகே,
கத்திரிக்காய் குழம்பு, சவு சவு துவையல், வெண்டைக்காய் பொரியல். சாப்பாடு வந்து அங்கே இருக்குது. இன்னும் வந்து ப்ரெஷர் அடங்கலை. இன்றைக்கி குக்கர்லேயே வச்சுட்டேன் நான். ப்ரெஷர் அடங்கலை. அடங்கினவுடனே நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதுதான். லஞ்சு முடிச்சாச்சு. இனிமேல் பூஜை சாமான்லாம் தேய்க்கணும் நான். வரலட்சுமி வந்து அங்கே கடையில் வந்து பேக்கிங்காக போயிருக்காங்க. இவரை வச்சுக்கிட்டு எப்படி பூஜை சாமான் தேய்க்கிறதுன்னு தெரில, எப்படி தேய்க்கிறேன்னு காமிக்கிறேன்.
ஓகேவா? ஓகேவா? ஓகேவா?
ஐப்பை கொடுக்குறாராம் அவங்களுக்கு.
ஐயோ கொடுத்துருங்க, எல்லாருக்கும் ஐஃபை கொடுத்துருங்க.
ஐப்பை ஐப்பை கொடுங்க கொடுங்க, ஐப்பை கொடுங்க. ஆ கொடுங்க. ஆ
ஆ சூப்பர்.
நான் நான் வந்து என்ன கொடுத்துருக்கேன்னா பெல் கொடுத்துட்டேன், இதை உட்கார வச்சுட்டேன். ஆனால் ரொம்ப நேரம் வந்து அங்கே உட்கார மாட்டான். அதுக்கப்புறம் தண்ணியில் விளையாட வந்துடுவான். நான் வந்து இந்த பூஜை சாமான்லாம் தேய்ச்சி இன்னைக்கு வந்து பூஜை ரூம் வந்து ரெடி பண்ணணும். அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் இங்கே உட்காந்துருக்கிறேன். எவ்வளோ அவருக்கு போர் அடிக்கிற வரைக்கும் தான் அங்கே உட்காருவார். போர் அடிச்சிருச்சுன்னா இங்கே வந்துடுவார். இங்கே வந்து இதை எடுப்பார், அதை எடுப்பார், இதெல்லாம் பண்ணுவார். நான் வந்து சின்ன வயசில் ரமேஷ் சதீஷ்லாம் வந்து இருக்கும்போது பூஜை சாமான் தேய்ச்சேன்னா, சதீஷ்க்கு வந்து ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்போது, ரமேஷ்க்கு வந்து ஒரு மூணு வயசு இருக்கும். நான் இந்த மாதிரி தேய்ச்சி இந்த பாத்திரத்தில் போட்டேன்னா அவங்க இதில் கழுவி இன்னொரு பாத்திரத்தில் போடுவாங்க. ஏன்னா ரெண்டு தண்ணி வச்சு எப்பவுமே கழுவுவேன். அது வந்து கரெக்டாக அவங்களுக்கு தெரியும், அதே மாதிரி பண்ணுவாங்க. யோகன் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த வேலையெல்லாம் பார்ப்பாரு. யோகன் சொன்னோடனே பார்க்குறாரு பாருங்க. யோகன் பூஜை சாமான் தேய்க்கிறீங்களா? டி மா முருகாசாமி எங்கம்மா? அம்மா முருகாசாமி முருகாசாமி அங்கதான் இருக்காரா?
எல்லாம் தெரியும். ஸோ இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து தண்ணி ஒன்றுத்தில் வச்சுருக்கோம். ஸோ இங்கேயே உட்காந்து ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ண வேண்டியது தான்.
நான் எப்பவுமே இங்கே உள்ளே வச்சு தனியாக ஒரு டப்பு வச்சு அதில் தேய்ச்சிருவேன்.
தங்கம்.
ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் க்ளீனாக இருக்கும் அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி செஞ்சிடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா வேலையும் முடிக்கிற வரைக்கும் வரலட்சுமி வந்து இன்னைக்கு பேக்கிங் ஃபுல்லாக ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வரலனாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம லீவ் போடாமல் வர சொல்ல முடியாது. அதனால அவங்க வந்து இல்லைனாலும் இங்கே வந்து வேலை நடந்துரும் நமக்கு. ஏன்னா நான் அப்படிதான் பழகி வச்சிருக்கேன். ரமேஷ் ஆகட்டும் எல்லாரையுமே வந்து யாரையும் எதிர்பார்த்து வெயிட் பண்ணக்கூடாது, டக்குன்னு வேலை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பேக்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ அதனால் வந்து நமக்கு நல்ல ஆர்டர்ஸு. ஸோ அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி மெசேஜாக வந்திருக்கும்.
ஆமா
அப்படி இல்லைனாலும் நான் கீழே வந்து இன்னொரு ஆஃபருக்கான லிங்க் இதுவுமே கொடுக்குறேன், கோடுமே கொடுக்குறேன். அந்த கோட் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ ஃபுல்லாமே வந்து வண்டி வந்து இப்போ ஏற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள். இப்போலாம் வந்து நமக்கு முதல்லலாம் வந்து நாங்கள் அதான் நாங்கள் இது ஒரு ரீல்ஸ்லேயே சொல்லியிருந்தோம் எப்படி.
ஆமா, முதல் கொண்டு போய் ஒரு நாலு பார்சல் அஞ்சு பார்சல் நாங்க கொடுத்துட்டு வருவோம். இவர் கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு அஞ்சு வருஷமா கொரியர்காரர் வந்து பழக்கம், அவருக்கே தெரியும்.
ஆமாம்,
அப்புறம் கொஞ்ச நாள் பைக்ல அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க வண்டி வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
எஸ்
இங்க வந்த வரையுமே பைக்ல தான் எடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்துட்டு நம்மளுக்கு பார்சல் இதுவா இருக்கும் நிறைய அவங்க வந்து வேன் எடுத்துட்டு வந்துட்டாங்க இப்பெல்லாம்.
எஸ். ஸோ வந்து இன்றைக்கான ஒர்க்கு மார்னிங் வந்து செம்ம பிஸி. இது பூஜை ரூம்லாம் இவ்வளோ நேரம் ஆச்சு. ஈவினிங் வந்து ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அம்மா க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் பக்காவாக பண்ணிட்டாங்க. வரலட்சுமி இங்கே இருக்க ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே நான் அங்கே இருக்க ஒர்க்கை பாதி முடிச்சுட்டு வெளியே கடைக்கு போகிறதெல்லாம் முடிச்சிச்சு.
சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much, bye. உங்களுடைய பார்சல்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, சீக்கிரமாக உங்களுக்கு ரீச் ஆகிடும். சி.